வணக்கம் மாணவர்களே, ஆறாம் வகுப்பு மூன்றாம் அலகு சுற்றளவு மற்றும் பரப்பளவுங்கிற பாடத்தை பார்ப்போம். 44ஆம் பக்கத்தில் இருக்கிற சூழல் பார்ப்போம். அபூர்வா ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரா. அவள் அம்மா 12 பிஸ்கெட்டை ஒரு தட்டில் வச்சுருக்காங்க. அந்த தட்டோட வடிவமானது ஒரு செவ்வகம், அதாவது ரெக்டாங்கிள். ஒரு எறும்பு தட்டோட விளிம்பை சுற்றி வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த எறும்பு கடந்து வந்த நீளம் எவ்வளவு? அதுதான் அந்த தட்டோட சுற்றளவு. இங்கிலீஷில் பெரிமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் அம்மா வச்ச 12 பிஸ்கெட்டுகளும் அந்த தட்டை முழுசாக நிரப்பிடுச்சு. அப்போ தட்டோட நிரப்பப்பட்ட இடம் எவ்வளவு? இதுதான் அந்த தட்டோட பரப்பளவு. இங்கிலீஷில் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா பெரிமீட்டர், அதாவது பரப்பளவு மற்றும் சுற்றளவு எங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க? ஒரு கார்பெண்டர் கட்டில் செய்ய எவ்வளவு மரம் தேவைப்படும்? இதை கணக்கு செய்ய சுற்றளவை பயன்படுத்தணும். ஒரு கொத்தனார் டைல்ஸ் அமைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ டைல்ஸ் தேவைப்படும்? இதை கண்டுபிடிக்க பரப்பளவை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் இந்த மாதிரி சுற்றளவும் பரப்பளவும் பல இடத்துல நம்ம உபயோகிப்போம். உங்களோட வகுப்பறையோட சுற்றளவு எவ்வளவு உங்களால் கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? உங்கள் வகுப்பறையோட பரப்பளவு எவ்வளவு? நீங்கள் இருக்கிற வீட்டோட சுற்றளவு எவ்வளவு? நீங்கள் ஒரு மைதானத்தில் விளையாடுறீங்கன்னா அதோட பரப்பளவு எவ்வளவு இருக்கும்? உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியுமா? இந்த பாடத்தில் இந்த கேள்விகளுக்கான பதில் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் உங்களை அடுத்த பாடத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.